Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட் நிறுவனத்தின் சார்பில் கல்பாத்தி எஸ் அகோரம், கல்பாத்தி எஸ் கணேஷ், கல்பாத்தி எஸ் சுரேஷ் தயாரிப்பில் creative producer Archana Kalpathi, associate creative producer Aishwarya Kalpathi ஆகியோரின் வழிகாட்டலில் அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் pradeepranganathan, Kayadu Lohar, Anupama Parameswaran, K S Ravikumar, Mysskin உள்ளிட்டோர் நடித்து வெளியான டிராகன் திரைப்படம் ரசிகர்களின் பேராதரவுடன் நூறாவது நாளை கடந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்நிலையில் இப்படத்தின் நூறாவது நாள் வெற்றி விழாவை படக்குழுவினர் படத்தில் பணியாற்றிய அனைவருக்கும் விருதுகள் வழங்கி கௌரவிக்கும் வகையில் ஒருங்கிணைந்திருந்தனர். சென்னையில் நடைபெற்ற இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த அனைவரையும் ஏஜிஎஸ் நிறுவனத்தின் தலைமை நிதி அதிகாரி சிஎஃப்ஓ ரங்கநாதன் வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து படத்தின் பிரம்மாண்டமான வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த திரையரங்க அதிபர்கள், விநியோகஸ்தர்கள் பிரதீப் ரங்கநாதன், ஜார்ஜ் மரியான், ரோகத் உள்ளிட்ட நடிகர்கள், இயக்குனர், ஒளிப்பதிவாளர், இசை இசையமைப்பாளர், படத்தொகுப்பாளர் உள்ளிட்ட தொழில்நுட்ப கலைஞர்கள், தயாரிப்பாளர், நிர்வாகிகள், தொழிலாளர்கள் என அன படத்தில் அணி பணியாற்றிய அனைவருக்கும் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதில் நடிகர் பிரதீப் ரங்கநாதன் பேசுகையில், இயக்குனர் அஸ்வத்தும் நானும் நண்பர்கள் என்று அனைவருக்கும் தெரியும். அவர் ஓ my கடவுளே படத்தின் கதை எழுதி கொண்டிருந்த போது ஒரு முறை என்னிடம் இப்படி ஒரு கதாபாத்திரம் இருக்கிறது, அதில் நீ நடிக்கிறாயா என கேட்டார். அதற்கு நான் நடித்தால் ஹீரோவாகத்தான் நடிப்பேன் என்று பதிலளித்தேன். அப்போது நான் கோமாளி படத்தையும் இயக்கவில்லை, லவ் டுடே படத்திலும் நடிக்கவில்லை. இருந்தாலும் என் மீது அஸ்வத் நம்பிக்கை வைத்தார். அதன் பிறகு லவ் டுடே படத்தில் நடித்து முடித்த பிறகு படம் வெளியாவதற்கு முன் அஸ்வத்திற்கு திரையிட்டு காண்பித்தேன். அப்போது அவரிடம் என்னை ஹீரோவாக வைத்து படம் இயக்குவாயா என கேட்டேன். காலம் கனியட்டும் என பதிலளித்தார். நானும் நாங்கள் இருவரும் இணைந்து பணியாற்றுவதற்கு சிறிது கால அவகாசம் ஆகும் என்று நினைத்தேன். ஆனால் அதனை ஒரே படத்தில் சாதித்து காட்டியது ரசிகர்கள்தான். டிராகன் படத்தை இயக்கியதற்கு அஸ்வத் மாரிமுத்துக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நடித்தால் ஹீரோவாகத்தான் நடிப்பேன் என்று என் மீது நான் வைத்த குருட்டு நம்பிக்கை ரசிகர்களின் ஆதரவால் ஈடேறியது. இதனைத் தொடர்ந்து இந்த படத்தின் வெற்றிக்கு ஏஜிஎஸ் நிறுவனமும் காரணம். இந்த நிறுவனத்துடன் நான் இணைந்து பணியாற்றிய இரண்டாவது படம், இரண்டாவது நூறாவது நாள் படம் இது. லவ் டுடே படத்தின் வெற்றி மேஜிக் என்றார்கள். இதனால் மீண்டும் ஒரு வெற்றி வழங்க வேண்டும் என நினைத்தோம். இந்த தருணத்தில் ஏஜிஎஸ் நிறுவனமும் இயக்குனர் அஸ்வத்தும் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு திரைப்படத்தை உருவாக்குவதாக இருந்தது. அப்படித்தான் டிராகன் அமைந்தது. ஏஜிஎஸ் நிறுவனத்துடன் மகிழ்ச்சி நிரம்பிய இந்த பயணம் தொடரும். கோமாளி, லவ் டுடே, டிராகன் என என்னுடைய தொடர் மூன்றாவது நூறாவது நாள் வெற்றி திரைப்படம் இது. மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதில் டிராகன் திரைப்படத்தின் வெற்றி முக்கியமானது. ஏனெனில் கோமாளி, லவ் டுடே ஆகிய இரண்டு திரைப்படங்களின் வெற்றியின் காரணமாக டிராகன் படத்திற்கு எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. என்னுடைய வெற்றிக்கு பின்னணியில் அஸ்வத், ஏஜிஎஸ் நிறுவனம், ரசிகர்களும் இருக்கிறார்கள். டிராகன் திரைப்படத்தின் வெற்றி மூலம் ரசிகர்கள் என்னை மிக மிக உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் சென்று இருக்கிறார்கள். இதற்காக அவர்களுக்கு என்றென்றும் நன்றி உள்ளவனாக இருப்பேன். இந்த படத்தில் பணியாற்றிய நடிகர்கள், நடிகைகள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.